கல்முனன்ற இடத்துல வந்து ஒரு வெசல் கார் வந்து தெரியாம விழுந்ததுன்னு சொல்லி தான் நியூஸ்ல வந்து பார்த்தேன்.
கட்டு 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 அதுல கட்டு.
ஹலோ மக்களே, welcome to Yuthe Vlogs. இன்னொரு புது வீடியோவில் உங்களை எல்லாரையுமே சந்திக்கிறதுல நிறையவே சந்தோஷம். இன்றைக்கு நான் வந்து நிறைய கதைச்சி வீடியோ வந்து தொடங்கலை. உண்மையாகவே நான் வந்து பயந்து போயிருக்கேன் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு. என்னென்னு சொன்னால், நான் வந்து வேறொரு நாட்டில் இருக்கேன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். இதுக்கு முதல் வருஷம் Srilanka வில் vellum வந்த டைம் நான் கூட போயிட்டு நிறைய அந்த vellum வீடியோஸ் வந்து எடுத்து போட்டிருந்தேன். பட் இந்த தரம் அதெல்லாம் பார்க்கக்குள்ள உண்மையாகவே வந்து பயமாக இருக்கு. என்னென்னு சொன்னால் அப்படி இருக்கு. அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து ஜாயின் பண்ணி விடுறேன். கல்முனன்ற இடத்துல வந்து ஒரு வெசல் கார் வந்து தெரியாமல் விழுந்ததுன்னு சொல்லி தான் நியூஸில் வந்து பார்த்தேன். தண்ணிக்குள்ளே விழுந்திருக்கு. பட் இந்த டைம் vellum வந்து கூட இருக்கிறதால வந்து நிறைய குளங்கள வான் கதவுகள் வந்து திறந்திருக்காங்க. ஸோ அதால் வந்து தண்ணி ஓடி கொண்டு போய் கொண்டிருந்ததால அடிச்சிட்டு போய் அந்த குடும்பத்தில், அதாவது அந்த காரில் போய் கொண்டிருந்தார்கள் வந்து குடும்பத்தோட 3 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கக்குள்ள வந்து கஷ்டமா இருந்தது.
கட்டு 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 அதுல கட்டு. ஸ்டேரிங்ல சுத்து, ஸ்டேரிங்ல சுத்து. தாழு தாழு தாழு. கதவு துற, கதவு துற.
நிறைய யூடியூபர்ஸ் வந்து என்ன செய்றீங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து போய் வீடியோ போடுறீங்க, ஒரு நல்ல விஷயம்தான். நீங்கள் போய் வீடியோ போடுறது எல்லாமே வந்து நல்ல விஷயம்தான். இருந்தாலும் அந்த வீடியோஸில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கலாம்ன்றதான் இந்த கருத்து. நிறைய பேர் வந்து ஃபன்னாக எல்லாம் போயிட்டு வந்து வீடியோ போடுறீங்க. பட் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கக்குள்ள உண்மையாகவே பயமாக தான் இருந்தது எனக்கு. ஏனென்று சொல்லி, ஏன் நான் இப்படி கொஞ்சம் டென்ஷனாக கதைக்கிறேன், ஏன் நான் இப்படி டென்ஷனாக கதைக்கிறேன்ன்றதை வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்க்கக்குள்ள விளங்கிக் கொள்வீங்க. இதுக்கு முன்னுக்கு அதுக்கு பிறகு நான் இந்த கதைச்சு கொண்டிருக்குள்ளெல்லாம் நிறைய வீடியோ வந்து ஜாயின் பண்ணி விடுறேன்.
பார்த்தன் வந்து நம்மட கொழும்புக்கு போகிற வழி, அதாவது மட்டக்களப்புல இருந்து திருகோணமலைக்கோ இல்லை கொழும்புக்கோ போகிற மெயின் ரோட் வந்து வெள்ள நீரால் வந்து ஃபுல்லாக மூடப்பட்டிருக்கு. அதுவும் இப்போ ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளே தண்ணி வந்து மேலே ஏறி இருக்குன்னு சொல்லி வீடியோஸில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அடுத்தது வந்து நிறைய மரம் வந்து முறிஞ்சு கொண்டு விழுந்திருக்கு. அதுவும் நான் ஃபோட்டோஸ் நிறைய வச்சிருக்கேன், நான் ஆதாரம் இல்லாமல் கதைக்கல. மரமெல்லாம் வந்து முறிஞ்சு கொண்டு விழுந்திருக்குது. பிறகு கல்லடி பீச் இருக்குதானே, நிறைய ஃபேமஸான ஒரு இடம் வந்து நிறைய பேர் போய் வர இடம் வந்து இந்த கல்லடி பீச். இந்த கல்லடி பீச்சில் அலைகள் எப்படி அடிச்சு கொண்டிருக்குன்றதை பார்க்க வந்து உண்மையாகவே பயங்கரமாக இருந்தது. அந்த வீடியோவை உங்களுக்காக ஜாயின் பண்ணி விடுறேன். ஸோ அந்த வீடியோவிலே நான் நிறைய பார்த்தேன். நிறைய குழந்தை பிள்ளைகள் எல்லாம் கொண்டு போயிட்டு வந்து பீச்சில் போயிட்டு நிற்கிறீங்க. அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. பீச்சில் போயிட்டு நிற்கிறாங்க. எனக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு ஆள் மூலமாக தான் அந்த வீடியோ வந்து எனக்கு கிடைச்சிது. நிறைய பேர் வந்து அந்த பீச்சில் போயிட்டு நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அவ்வளோ காத்தடிக்குது, அவ்வளோ கொந்தளிப்பாக வந்து கடல் இருக்குது. இதுக்கு முதல் வந்து நான் சுனாமியை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நான் அதில் அனுபவப்பட்டதால் வந்து இந்த அளவுக்கு பயப்படுறேன். என்னென்னு சொன்னால் சுனாமி அடிக்கக்குள்ளே வந்து நான் அந்த சுச்சுவேஷனில் அங்கே இருந்திருக்கேன். அந்த தண்ணியை தாண்டி நான் ஓடி போயிருக்கேன். அந்த ஒரு அனுபவத்தில் தான் நான் உங்களுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் கவனம்னு சொல்லி சொல்கிறேன். ஸோ கவனமாக இருங்க காய்ஸ். நாங்கள் வந்து தூரத்தில் இருக்கிறோம், எங்களோட சொந்தங்கள் எல்லாம் வந்து அங்கே இருக்காங்க. ஸோ உங்களுக்கு யோசனையாக இருக்கும், எப்படி இருக்குது, அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாமல் வந்து யோசனையாக இருக்கும். ஸோ இந்த வீடியோஸ் எல்லாம் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ போய் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்க. நிறைய கதைச்சி என்ன விஷயம்ன்றதை குழப்ப நான் விரும்பலை. இவ்வளவுதான் விஷயம், இவ்வளவுதான் நான் சொல்ல வந்த விஷயம். எல்லாருமே வந்து கவனமாக இருங்க. முக்கியமாக இந்த யூடியூபர்ஸ், டிக்டாக்ல வீடியோ போடுறவங்க, இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடுறவங்க எல்லாரும் வந்து வீடியோஸுக்காக போயிட்டு தண்ணி நிற்கிற இடங்கள்லையோ இல்லை ஆற்று தண்ணி மேலே ஏறி வருது அதுக்குள்ளே போயிட்டு நின்று வீடியோ போடுறீங்க காய்ஸ். அங்கே எந்த அளவுக்கு பெரிய முதல் இருக்குன்றது கண்ணால் பார்த்துருக்கேன். ஸோ மட்டக்களப்பில் இருக்கிற யூடியூபர்ஸ் கொஞ்சம் கவனமாக இருங்க.
இந்த சுச்சுவேஷனில் வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ண பாருங்க. அடுத்தது நீங்கள் சேஃபாக இருந்து ஒன்று மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அடுத்தது எல்லாருமே வந்து கவனமாக இருங்க. இந்த வீடியோஸை பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. யார் யாருக்கு இந்த வீடியோஸ் போய் சேரணுமோ அவங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நான் இன்றைக்கு வேற ஒரு வீடியோ போட வேண்டியது, உண்மையிலேயே நான் எடிட் பண்ணி வச்சிருக்கிறது வேற ஒரு வீடியோ, ஒரு கோயிலுக்கு போன வீடியோ போட வேண்டியது. பட் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து உண்மையாகவே பயமாக இருந்ததால தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். உங்களுக்கு எல்லாம் டிரெக்டாக வந்து இந்த வீடியோ சேரும்னு நினைக்கிறேன். கவனம் கவனம் கவனம், ப்ளீஸ் கொஞ்சம் கவனமாக வீடியோஸ் வந்து செய்யுங்க. கவனமாக வந்து போங்க வாங்க. மேக்ஸிமம் வெளியில் போகிறத குறைச்சிக்கொள்ளுங்க. வீட்டுக்குள்ளே இருக்க ட்ரை பண்ணுங்க. மற்றவங்களுக்கு வந்து உதவி செய்யுங்க. Bye guys.